வணக்கம்ங்க. பதினாறு ஏழு இருபத்தி நாலு மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவில் எட்டு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. கால்நடை தீவனங்கள் நம்ம ஊர்லேருந்து விற்பனை பண்ணிகிட்ருக்குறோங்க. இரண்டு விதமான தீவனங்கள்ங்க. ஒன்று ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து வர தீவனம்ங்க. இரண்டுமே நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங்கில் வருதுங்க. ஈரப்பதமிக்க தீவனத்தில் ஆறு பொருட்கள் கலந்து வருதுங்க. வர தீவனத்தில் பதினெட்டு பொருட்கள் கலந்து வருதுங்க. இரண்டு தீவனங்களுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர் சிவகிரியிலேருந்து சுற்றளவு நூறு டு நூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்குள்ளே வாகனம் நம்மளுடைய வாகனத்தில் ஃப்ரீயாக டெலிவரி பண்ணி கொடுத்துட்றோம். ஈரப்பதமிக்க தீவனம் ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு டெலிவரிங்க. வர தீவனம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு டெலிவரிங்க. வர தீவனத்தில் வந்து பார்த்திங்கன்னா கால்சியம் பவுட்ருங்க, ப்ரோட்டீன் பவுட்ருங்க, மினரல் மிக்சருங்க, பருத்தி கொட்டைங்க, இது எல்லாமே பல்வரைசர் போட்டு தெளிவாக அரைச்சி உங்களுக்கு நம்ம கொடுக்குறோங்க. மாதம் ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு கால்நடை தீவனங்கள் நீங்கள் வாங்குறீங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபா வந்து நம்ம தீவனத்தை பயன்படுத்தி பாருங்கள், கண்டிப்பாக குறைக்க முடியுங்க. மாடுகள் தெளிவாக இருக்குங்க. நாள்தோறும் நம்ம வந்து விற்பனை பதிவுகள் போடுறோம். கால்நடை தீவனங்களும் எல்லா மாவட்டங்களுக்கும் நம்ம வந்து ஒரு நூறு டு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தவிர்த்து மற்ற மாவட்டங்களுக்கு பார்சல் மூலியமாகவும் அனுப்பி கொடுத்துட்டும் இருக்கிறோங்க. தீவனங்கள் தொடர்பான சந்தேகங்கள் விளக்கங்களுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பதிவுக்கு கீழே வர நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதுங்க நல்ல ஒரு காங்கேயம் பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த ஷோ குவாலிட்டியான காங்கேயம் செவலை கிடாரி கண்ணுங்க. கண்ணுக்கு வயசு வந்து பார்த்திங்கன்னா மூணு மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நல்ல ரத்த செவலை கிடாரி கண்ணு. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான காங்கேயம் செவலை கிடாரி கன்றுங்க. நல்ல தரமாக காங்கேயங்கன்று வளர்க்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க தாராளமாக இந்த கண்ணை தேர்வு செய்யலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாயிரம் ரூபாய்ங்க. மூணு மாதமான காங்கேயம் செவலை கிடாரி கன்று, சுழி சுத்தம், கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, நல்ல சாட்ட வாராட்ட தெளிவான கிடாரி கன்றுங்க. குடல் புழு நீக்கம் செஞ்சாச்சுங்க. நீங்கள் வந்து அடுத்தது இரண்டு மாதம் கழித்து செஞ்சால் போதும். கட்டாயமாக நீங்கள் வந்து தவிடு பிணைஞ்சு வச்சு ரெண்டு நேரம் வந்து கண்ணை தயார் பண்ணிங்கன்னா நல்லபடியாக வந்து சேருங்க. தாய் மாடு ஒரு நல்ல ஒரு பெருங்கூட்டான மாடுங்க. தாய் மாடு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சடி உயரத்துக்கு பக்கமாக இருந்த மாடுங்க. கன்றுகளுக்கு நம்ம வந்து தீவனம் வந்து தவிடு பிணைஞ்சு வைக்கிறதுங்கிறது ஒரு க இரநூறு கிராம் மரச்செக்கில் ஆட்டின கடலை புண்ணாக்கை முதல் நாள் இரவு ஊற வைங்க. அந்த ஊற வச்ச புண்ணாக்கில் அடுத்த நாள் காலையில் கொஞ்சமாக நெல் உம்மி தவிடு, ஒரு ஐம்பது கிராம் டு நூறு கிராம் நாட்டு சர்க்கரை, ஒரு முப்பது கிராம் கல்லுப்பு போட்டு பெசர் நாப்பில் வச்சிங்கன்னா நாட்டு சர்க்கரையினுடைய சுவைக்கும் கடலை புண்ணாக்கினுடைய வாசத்துக்கும் நல்லா சாப்பிட்டு பழகிக்குங்க. பக்கத்துலேயே ஒரு சிமெண்ட்டு தொட்டியில் நீங்கள் வந்து ஒரு மூணு டு அஞ்சு லிட்டர் பிடிக்கிற மாதிரி தண்ணி ஊற்றி வச்சுருங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணி மாற்றி வச்சிட்டிங்கன்னா போதுமானதுங்க. இதுதான் நம்ம அடிப்படையாக பண்ண வேண்டிய ஒரு விஷயம்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல பால் வர்க்கமான ஷோ குவாலிட்டியான காங்கேயம் மயிலை கிடாரி கண்ணுங்க. கண்ணுக்கு வயசு வந்து பார்த்திங்கன்னா பதினோரு மாதம் ஆகுது. சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. தாய் மாடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் மூணு சாயங்காலம் மூணு கறந்த ஒரு தெளிவான ஒரு மாடுங்க.
நல்ல தொப்புல இறக்கமான கண்ணுங்க. காம்புகள் நல்ல ஓர்ஸு, நல்ல புறவு ஏத்தம், ரெட்டநாடி உடம்பு. காங்கேயத்தில் ஷோ குவாலிட்டியான கிடாரி கன்று வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கண்ணை நீங்கள் தாராளமாக தேர்வு செய்யலாம். நேரில் வந்து பார்த்து வாங்குறவங்களும் வாங்கலாம். விற்பனை விலை இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. ஏன்னா இந்த மாதிரியான கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்பாவது தான் கொண்டு வர முடியுதுங்க. ஏன்னா எண்ணிக்கை வந்து ரொம்ப குறைஞ்சிட்டே வருது. நல்ல மாடாக இருக்கணும், நல்ல ரெட்டநாடி உடம்பாக இருக்கணும், அதே சமயம் பால் வர்க்கமாக இருக்கணும், சுழி சுத்தமாக இருக்கணும். எல்லா விவரத்தையும் நம்ம உறுதிப்படுத்தி கொண்டு வர்றதுங்கிறது காங்கேயம் கன்றுகளில் மாதத்துக்கு ஒரு அஞ்சு கன்று பத்து கன்று கொண்டு வர்றது இன்றைக்கி ஒரு பெரிய விஷயமா இருக்குதுங்க. தெளிவான ஒரு காங்கேயம் மயிலை கிடாரி கன்று, சுழி சுத்தம், கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, வயது பதினோரு மாதம், விற்பனை விலை இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறதுங்க நல்ல பிரீடு குவாலிட்டியில் இருக்கிற ஆறு மாதங்களான சுழி சுத்தமான ஒரு சாகிவால் கன்று கிடாரி கன்றுங்க. தாய் மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு அஞ்சு கறக்கூடிய மாட்டுக்கு பிறந்ததுங்க. நல்ல தெளிவான பிரீடு குவாலிட்டிங்க. காம்புகள் பார்த்திங்கன்னா இப்போவே வந்து ஒவ்வொரு காம்பும் ரெண்டு இன்ச்சுக்கு கூடுதலான நீளத்தில் இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, எட்டு பால் பல் தெளிவாக இருக்குது, தொப்புல இறக்கம் இருக்குதுங்க. மடி தோகை பின்னாடி பார்த்திங்கன்னா ஒரு மூணு சுருக்கம் அந்த அளவுக்கு இருக்குதுங்க. ஒவ்வொரு காம்பும் ரெண்டு இன்ச்சுக்கு கூடுதலான நீளத்தில் இருக்குதுங்க. ஒரு பால் வர்க்கம்ங்கிறதுக்கான அறிகுறி வந்து பார்த்திங்கன்னா இந்த மடி தொப்புல இறக்கம், நல்ல நரம்பு தாரை, காம்புகள் நல்லா பெருசாக இருக்கிறது, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு நாளைக்கு தலையீத்துலேயே ஒரு நாலு டு அஞ்சு லிட்டர் கறவைக்கு கொண்டு வர முடியுங்க. தெளிவான சாகிவால் கன்று, கிடாரி கன்று, சுழி சுத்தமாக இருக்குது. நேரில் வந்து பார்த்து வாங்கணும்னு நினைக்கிறவங்களும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டு தேர்வு பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாமுங்க. இந்த பால் வர்க்கமான சாகிவால் கிடாரி கன்றினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. இதற்குமான பராமரிப்பு ஒன்று தானுங்க. கடலை புண்ணாக்கு, மரச்செக்கில் ஆட்டின புண்ணாக்கு, நாட்டு சர்க்கரை, நெல் உமி தவிடு. கடலை புண்ணாக்கை ஒரு இரநூறு கிராம், ஒரு கால் கிலோ முதல் நாள் இரவு ஊற வைங்க. அதில் பாதியை காலையில் எடுத்து ஒரு இரநூறு கிராம் வந்து நெல் உமித்தவிடு போடுங்க. நாட்டு சர்க்கரை கொஞ்சம் கல்லுப்பு போட்டு பெசர்னாப்பில் உருண்டையாக வைங்க. ஒரு நாள் மோந்து பார்த்தாலும் அடுத்த நாள்லேருந்து சாப்பிட்டு பழகிக்குங்க. தாது உப்பு கலவை கட்டி வந்து கன்று கட்டுற இடத்துல அரை கிலோ, ஒரு கிலோ, இரண்டு கிலோ அளவீடுகளில் அருகில் இருக்கக்கூடிய கால்நடை மருந்தகங்கள்லேயோ இல்லை கவர்மெண்ட் வெட்டினரி ஹாஸ்பிட்டல்லையோ நீங்கள் போய் கேட்டிங்கன்னா சப்ளை இருந்ததுன்னா கொடுப்பாங்க. அதை வாங்கி கன்றுகள் கட்டுற இடத்துல கட்டி தொங்க விடுங்க. வேணுங்கிற அளவுக்கு அதை நக்கி சாப்பிட்டுக்குங்க. கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா தவிடும் சாப்பிட்டுக்கும், தண்ணியும் குடிச்சிக்கும். தாது உப்பு கலவை கட்டிகள் கட்டி தொங்க விடுறதுனால உடலில் ஏற்படக்கூடிய ஏதாவது தாது உப்புக்கள் குறைபாடு, மினரல் டெஃபிஷியன்சி இருந்தாலும் சரியாயிக்குங்க. கன்று கொஞ்சம் இளைச்சா கூட மீண்டும் அதே நிலைக்கு வந்து சேர்ந்துருங்க. தெளிவான சாகிவால் கன்று, விற்பனை விலை இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இரண்டாவது ஈத்து மயிலை மாடு, ஒன்பது மாதம் சினை, மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. பல்லு ஆறு பல்லுலேருந்து இப்போ தான் கடைப்பல்லு. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாமுங்க. மடி கூச்சம் கிடையாது, உடல் கூச்சம் கிடையாது. அடியிலேயே நீங்கள் பூந்து எப்படி வேணாலும் நீவி வரலாம். நல்ல மடி சுருக்கம் இருந்ததுங்க. தலையீத்தில் காலையில் ஒன்றரை, சாயங்காலம் ஒன்றரை கறந்துருக்குது.
இந்த ஈத்து நீங்கள் எந்த அளவுக்கு சப்ளை கொடுக்குறீங்களோ ரெண்டு ஒன்றரைக்கு கொண்டு வர முடியுங்க. மாடு நல்ல உடசல், நல்ல குணம், இளம் பொருள். பத்து நாளில் கன்று போட்டுரும். காங்கேயம் கன்று போடுறதுக்குங்க நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாம். நீங்கள் மடியடி எதை வேணாலும் தொட்டு நீவினிங்கனாலும் ரொம்ப சாதுவாக நிற்கிதுங்க. மேய்ச்சல்லே இருந்தது, கட்டுத்தரையிலே இருந்தது. நமக்கு என்ன எப்படி வசதியோ அதுக்கேற்ற மாதிரி மாட்டை வச்சுக்கலாமுங்க. தெளிவான மாடு, நல்ல குணவனத்தில் இருக்குது. வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. இரண்டாவது ஈத்து பல்லு கடை முளைப்பு, ஒன்பது மாதம் சினை. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாம். தலையீத்தில் காலையில் ஒன்றரை, சாயங்காலம் ஒன்றரை கறந்துருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இரண்டாவது ஈத்து ஈனக்கூடியது இருக்குதுங்க. நாட்டு மாடுகள் வந்து சினைக்கு வரலை அப்படின்னு நிறைய நண்பர்கள் வந்து சந்தேகங்கள் கேட்குறாங்க. நிறைய விஷயங்கள் வந்து நாட்டு மாடுகள் வந்து இன்றைக்கி நம்ம எப்படி உணவு பழக்கம் மனிதர்களுக்கு வந்து ஆரோக்கியம் இல்லாத உணவுகளாக தான் நமக்கு கிடைக்கிற மாதிரியான சூழல் ஏற்பட்டிருக்குதோ, மாடுகளுக்கும் நம்ம கொடுக்கக்கூடிய சோளத்தட்டு, வைக்கோலுங்க, தீவனங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரசாயன உரங்கள் மூலியமாகத்தான் பெரும்பாலும் விளைவிச்சு வரக்கூடிய ஒரு சூழல் ஆகுதுங்க. அப்போ உடலில் வந்து பாட்டுறீங்க பார்த்திங்கன்னா நிறைய மாற்றங்கள் ஏற்படுதுங்க. சினைக்கு வரணும் அப்படின்னா, இயற்கை வழியில் வரணும் அப்படின்னா முதல்ல வந்து சோற்று கத்தாழையை வந்து ஒரு தோலை வந்து சீவிட்டுங்க அந்த ஊனை வந்து நன்கு கழுவணுங்க. ஏழு எட்டு முறை அந்த பிசுபிசுப்பு தன்மை இல்லாத அளவுக்கு நல்லா கழுவிட்டு நூறு நூறு கிராம் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி காலையில் வெறும் வயிற்றுல போட்டு விடுங்க. டெய்லி நூறு கிராம் அஞ்சு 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 நாளைக்குங்க. அடுத்த ஐந்து நாட்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை முள்ளங்கி கால் கிலோ டு அரை கிலோ மாட்டுக்கு வெட்டி வைங்க. அடுத்த ஐந்து நாட்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து முருங்கை கீரைங்க இதை கொடுங்க. பதினஞ்சு நாள் ஒரு சைக்கிளாக பண்ணிங்கன்னா உங்களுக்கு அடுத்ததாக இருபதாவது நாள் இருபத்தோராவது நாள் சினைக்கு வர்றதுக்கான பெரும் வாய்ப்பு, அதிக வாய்ப்புகள் இருக்குதுங்க. சினை ஊசி போட்டதுக்கு அப்புறமோ இல்லை காலை சேர்த்துனதுக்கு அப்புறமோ ஒரு நாலு மணி நேரத்திற்கு உள்ளாக கன்சியூர் வெட் அப்படின்னு ஒரு டானிக் இருக்குதுங்க. ஆயுர்வேதிக் டானிக் தாங்க. அந்த டானிக்கை வாய் வழியாக இரநூறு எம்எல்லையும் முழுமையாக கொடுத்துட்டிங்கன்னா தொண்ணூறு பாகத்துக்கு தொண்ணூறு விழுக்காடு சினை நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்ங்க. இதை முயற்சி பண்ணி பாருங்கள். ஐந்து நாள் சோற்றுக்கத்தாழை, அடுத்த ஆறாவது நாள் டு பத்தாவது நாள் வெள்ளை முள்ளங்கி, அடுத்து பதினொன்று டு பதினஞ்சாவது நாள் முருங்கைக்கீரை. சினை ஊசியோ காலையோ சேர்த்துனதில் இருந்து நம்ம வந்து பண்ண வேண்டியது அந்த நாலு மணி நேரத்துக்குள்ளே கன்சியூர் வெட் அப்படிங்கிற டானிக் இரநூத்தி இருபது எம்எல் வரும். முழுமையாக வாயில் புறப்போகாமல் கொடுக்கணுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நாலாவது ஈத்து பெருங்கூட்டு காங்கேயம் ஷோ குவாலிட்டியான செவலை மாடுங்க. சுழி சுத்தம்ங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. பாலோட அளவீடு நேரம் இரண்டு லிட்டர் பாலுக்கு குறையாதுங்க.
நல்ல பெருவெட்டான மாடுங்க. காங்கேயத்தில் இந்த மாதிரியான நல்ல பெருவெட்டில் மாடுகள் வந்து ரொம்ப ரொம்ப எண்ணிக்கையில் குறைவு தான். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. நாலா ஈன்னா நாலாவது கண்ணுங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை செஞ்சுருக்குது. கன்று போடுவதற்கு இன்னும் பதினஞ்சு நாள் டு அதிகபட்சம் இருபது நாள் கால அவகாசம் இருக்குது. சுழி சுத்தமாக இருக்குது. நல்ல பயிர் கொம்பில் வெளார கொம்பில் பெருங்கூட்டு மாடுங்க. காங்கேயத்தில் தெளிவான மாடு வேணும்னு நினைக்கிறவங்க இதை தேர்வு செய்யலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் சரி, நீங்கள் அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். முழு தொகை கட்டணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து மயிலை மாடுங்க. நாலு மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. அணைச்சாலும் பாலுக்கு நிற்குங்க. செனைக்கு உத்தரவாதம். காங்கைங்கன்று போடும். நாலு காம்பில் பால் வரும். பாலுக்கு நிற்கும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. ஏற்கனவே ஒரு மாடு கறவையில் இருக்குது. அந்த மாடு பால் வற்றும் போது இன்னொரு மாடு கறவையில் வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க தாராளமாக இந்த மாட்டை தேர்வு செய்யலாம். ஈத்து மூணாம் ஈத்து, செனை நாலு மாதம். கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். அணைச்சும் பால் கறக்கலாம். சுழி சுத்தமாக இருக்குது. மயில காளைக்கு இனச்சேர்க்கை செஞ்சுருக்கிறாங்க. பாலோட அளவீடு நேரம் ஒரு இரண்டு லிட்டர் பால் கறந்துட்டு கண்ணுக்கு விடுற அளவு ஒரு செடவு கறந்துக்கலாம், ஒரு செடவு கண்ணுக்கு விடலாமுங்க. நாளைக்கு கன்று இப்போ செனையிலேருந்து நாளைக்கு கன்று போட்டு கன்று போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து காங்கேயம் கன்று போடல, நாலு காம்பில் பால் வரல, பாலுக்கு நிற்கலை அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து அதுக்கப்புறம் வீடியோ அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு வேறு மாடு மாற்றி தரப்படுங்க. இந்த மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. மேய்ச்சல் இருக்குது, வாங்கி விடலாம். இல்லை நல்ல குணவனமான ஒரு காங்கை மாடுன்னா இதை தேர்வு பண்ணி வாங்கிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க தலையீத்து ரெண்டு பல் காராம்பசு மாடுங்க. நாலு மாதமான காராம்பசு கன்று கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. மாடு கன்று சுழி சுத்தமாக இருக்குதுங்க.
கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. அணைச்சும் கறக்கிறனாலும் கறக்கலாமுங்க. பாலோட அளவீடு வந்து காலையில் ரெண்டு, சாயங்காலம் ரெண்டு கறவை வருங்க. இளம் கறவையில் மூன்றரை மூன்றரை லிட்டர் கறந்த மாடுங்க. வண்டியில் வந்து இறக்குச்சுங்க. இப்போ தான் இறக்கணுன்னுமே நம்ம வீடியோவாக எடுக்கிறனால கொஞ்சம் பாட்டமாக இருக்குதுங்க. ஆனால் மற்றபடி மாடு குணத்தில் ரொம்ப சாதுவான மாடு. வெச்ச கால் எடுக்காத அளவுக்கு கறவைக்கு இளங்கறவையில் நின்றுட்டு இருந்தது. தலையீத்துலேயே ரொம்ப நல்ல குணமுங்க. மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தமாக இருக்குது. ரெண்டுக்குமே மறை இல்லைங்க. மாடு தலையீத்து ரெண்டு பல் காராம்பசு மாடு. கன்று காராம்பசு கன்று, கிடாரி கன்று. மாடு கன்று ரெண்டுக்குமே மறை வெள்ளைப்புள்ளி இல்லை. ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குது. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை, அணைச்சும் கறக்கலாம். இளங்கறவையில் மூன்றரை மூன்றரை லிட்டர் தலையீத்துலேயே கறந்த மாடுங்க. இப்போதைக்கு ரெண்டரை லிட்டர் கறவை எதிர்பார்க்கலாமுங்க. கன்று மாடு காராம்பசு மாடு கிடாரி கண்ணோட வேணும்னு எதிர்பார்க்குறவங்க தாராளமாக இதை தேர்வு செய்யலாம். நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி வாங்கணும்னு நினைக்கிறவங்களும் வாங்கலாம். கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். முழு தொகை கட்டணுங்கிறது இல்லை. ரொம்ப குணமான மாடு, நல்ல கறவை திறன் இருக்கக்கூடிய மாடுங்க. கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கும். பால் கறக்கிற வீடியோ வேணாலும் நம்ம வந்து வாட்ஸ்அப்பில் நாளை பதிவில் அனுப்ப முடியுங்க. கண்ணு அருமையான கண்ணு, கிடாரி கண்ணு, நல்ல ஜெட் பிளாக் நிறம். மாடு கண்ணு ரெண்டுமே நல்ல ஜெட் பிளாக் நிறமுங்க. கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து ஐம்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து பார்த்து செக் பண்ணி வாங்கணும்னு நினைக்கிறவங்க பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு உங்களுடைய சந்தேகங்கள் விளக்கங்கள் எல்லாம் கேட்டுட்டு தெளிவு பண்ணி வாங்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க தார்பார்க்கர் காங்கேயம் கிராஸ் மாடுங்க. ஈத்து மூணாவது ஈத்துங்க. கண்ணு கிடாரி கண்ணுங்க. கண்ணுக்கு வயசு ஒன்றரை மாதம் ஆச்சுங்க. கறவைக்கு கால் அணைக்கணுங்க. நல்லா தாலி வச்சோம்னா இப்போவும் வந்து பார்த்திங்கன்னா காலையில் நாலு, சாயங்காலம் மூணு, ஒரு ஏழு லிட்டர் கறவை வந்துட்டு இருக்குதுங்க. மாடு இப்போ தான் வந்து இறக்குச்சுங்க. இறக்கணுன்னுமே நம்ம வீடியோக்காக எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கறவை நம்ம போட்டிருக்கிறோம். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மாடு கண்ணு சுழி சுத்தம். தார்பார்க்கர் காங்கேயம் கிராஸ் மாடுங்க. நாலு மூணு ஏழு வரைக்கும் கறவை. குறைஞ்சபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லிட்டருக்கு குறையாதுங்க. அதிகபட்சம் ஏழு லிட்டர் வரைக்கும் கொண்டு வரலாம். கண்ணு கிடாரி கண்ணு, கறவைக்கு ரொம்ப ஒழுக்கம். பெண்கள் பிடிச்சி பெண்கள் கறந்துக்கலாம். பெண்கள் பால் கறக்கிற மாதிரியான வீடியோ தான் நம்ம இதில் போட்டிருக்கிறோங்க. இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டரை லிட்டர் கறக்கிற மாதிரி தான் வீடியோ போட்டிருக்கிறோம். ரெண்டு நாள் நம்மகிட்ட இருந்ததுன்னா காலையில் நாலு லிட்டரே கொண்டு வர முடியுங்க. ஏன்னா நம்ம வாங்கின இடத்துல தெளிவாக செக் பண்ணி பார்த்து தான் வாங்குச்சு. கன்று மாடு உங்களுக்கு வந்து ஒரு நல்ல கறவையில் வேணும்னு நினைக்கிறவங்க, பெண்கள் பிடிச்சி பெண்கள் கறக்கிற மாதிரி கிடாரி கண்ணோட குணவனத்தில் சுழி சுத்தத்தில் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு பண்ணலாம். வீடியோ முழுமையாக பார்த்துட்டு நீங்கள் முடிவெடுங்க. கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க.
நான் அஞ்சு லிட்டர் பாலுக்கு குறையாதுங்க. அதிகபட்சம் ஏழு லிட்டர் பால் வரைக்கும் கொண்டு வரலாம். கண்ணும் கிடாரி கன்று, மாடு பொறுமையான மாடு. முதல் முறை வாங்குறவங்க பால் தேவை இருக்குது, விலை குறைவாக வேணும், கண்ணு மாட்டுக்கு மாடு வளர்த்திக்கணும் அப்படின்னா இதை கண்டிப்பாக தேர்வு செய்யலாம். நாலு நாள் எட்டு லிட்டர் பாலுக்கு குறையாமல் கறக்கக்கூடிய மாடு. கன்று மாட்டினுடைய விற்பனை விலை நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. நன்றி, வணக்கம்ங்க.